அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கங்கள். தமிழ் இன அழிப்பு நாளாகிய மே 18 நாங்கள் இன்னும் சில நாட்களுக்குள்ளே நிறைவு கூற இருக்கிறோம். இந்த தமிழின அழிப்பு நாள் என்பது எங்களுடைய தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களின் வரலாற்றிலே ஒரு முக்கியமான நாளாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த நாளை நாங்கள் நினைவு கூறுதல் என்பது எங்களுடைய அடிப்படை உரிமை மட்டுமல்ல, எங்களுடைய உரிமை கோரலுக்கான ஒரு நிகழ்வாகவும் அமைகின்றது. கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட எமது உறவுகளை நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டுதல் செய்வதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய எதிர்கால உரிமை வாழ்வுக்கான போராட்டமாக, ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டமாகவும் இதை நாங்கள் மாற்றி அமைப்பது அவசியப்படுகிறது. ஆகவே அன்றைய நாள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்திலே முடிந்த அத்தனை பேரையும் ஒன்று கூட அன்போடு அழைக்கின்றோம். காலை 10 மணி தொடக்கம் நிகழ்வுகள் ஆரம்பமாகும். அங்கு பிரகடன உரை, அதைத் தொடர்ந்து அகவணக்கம், தீபமேற்றி மலரஞ்சலி செலுத்தி இறந்த அத்தனை மக்களையும் கொல்லப்பட்ட ஒவ்வொருவரையும் நினைவு கூற அழைக்கப்படுகின்றோம். இந்த நாட்களிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். அமைப்புகளாக, குடும்பங்களாக, ஆலயங்களிலும் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை சமைத்து இந்த 2009ஆம் ஆண்டு அந்த கஞ்சி ஒன்றே வாழ்வாக இருந்த அந்த நினைவை நாங்கள் நினைவு கூர்ந்து மறந்து போகிற நமது தமிழ் சமூகத்துக்கு நாங்கள் மீள் நினைவூட்டல் செய்வது மிக அவசியப்படுகிறது. எனவே அந்த நிகழ்வை உங்களுடைய சனசமூக நிலையங்கள், ஆலயங்கள், உங்களுடைய குடும்பங்களிலே விளக்கேற்றி கஞ்சியை வழங்கி பகிர்ந்துண்டு அந்த நாளை உணர்வு எழுச்சியோடு நினைவு கூற உங்களை அழைத்து நிற்கின்றோம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் திடலிலே நாங்கள் ஒரு நினைவு தூபியையும் அமைக்கின்ற தேவையும் முன்னிருக்கிறது. அவற்றையும் நாங்கள் மிக விரைவிலே முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்கும் உங்களுடைய ஒத்துழைப்புகள் மிக அவசியமான காத்திரமான தேவையாக இருக்கிறது. அவை எங்களுடைய ஈழத்தின் மக்கள் சொல்லனா துன்பங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஸ்ரீலங்கா அரசு சிங்கள பௌத்த ஏகாதிபத்தியத்தினுடைய பல்வேறு முயற்சிகளால் எமது இனம் அழிக்கப்பட்டு வருவதை யாம் அறிந்த உண்மை.
ஒரு போரை வலிந்து உருவாக்க வேண்டும் என்கின்ற அவர்களுடைய திட்டம் பல்வேறு இடங்களில் காலங்களில் உருவாக்கப்பட்ட இனங்களுக்கிடையிலான விரோதம், அதனால் ஏற்பட்ட போர், உரிமை மறுப்புகள் ஆயுதப்போராக மாறி மௌனிக்கப்பட்டாலும் நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் என்பது இனப்படுகொலையின் ஒரு அங்கமாக இருக்கிறது, ஒரு உச்சமாக இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரதேசத்திலும் இந்த இனப்படுகொலைகள் பல அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் அந்தந்த நாட்களில் காலங்களில் நாங்கள் நினைவு கூர்வது மிக அவசியமாகிறது. ஆகவே அந்தந்த பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் அந்த நாட்களிலே அந்த நினைவுகூர்களை கூறுதல்களை நாங்கள் முன்னெடுப்போம். ஒட்டுமொத்தமாக தமிழினமாக இந்த முள்ளிவாய்க்காலிலே ஒன்றிணைவோம். அது உணர்வு ரீதியாக எங்களுடைய இல்லங்களிலும் எங்களுடைய இடங்களிலும் வேலைத்தளங்களிலும் பாடசாலைகளிலும் அத்தோடு முடிந்தவரை அந்த திடலிலும் நாங்கள் ஒன்று கூடி சர்வதேச சமூகத்துக்கும் எமது ஸ்ரீலங்கா அரசுக்கும் நாங்கள் இந்த ஸ்ரீலங்கா அரசினால் படுகொலை செய்யப்பட்டோம், இனமாக அழிக்கப்பட்டோம், இன்னும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை உரத்துச் சொல்ல உங்கள் அனைவரையும் அழைத்து நிற்கின்றோம். ஆகவே நீங்கள் அனைவரும் அந்த திடலிலே ஒன்று கூடி இறந்தவர்களை நினைவு கூர்ந்து எமது உரிமைக்காக குரல் கொடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு வடகிழக்கு. நன்றி.